காணப்பெட்டல தெலுங்குல சொல்ல அப்படின்னா என்ன? நான் பார்க்கல. அது காண பெற்று இலதுங்கிற தமிழ் சொல் தான் காணப்பெற்றல. தெலுங்குல லேது அப்படின்னு சொல்றாங்களே, இலது அப்படிங்கிற தமிழ் சொல் தான் லேது அப்படிங்கிற தமிழ் சொல். அப்ப இதை இதை ஏன் நம்மளால ஏத்துக்க முடியலன்னா, நம்ம மக்களுக்கே முதல்ல தமிழ் தான் இந்த மொழிகளுக்கு தாய் என்பதை சொல்லி வளர்க்கறதை விட்டுட்டோம். ஏன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்திலே ஒரு பேராகிராஃப் நம்ம எடுத்துட்டோம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே பிறந்து ஒன்றுவல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே தான் நம்மளுடைய பாட்டு. பாட்டுலே எடுத்துட்டீங்க, அப்ப நம்ம ஆட்களுக்கு எங்க தெரியும்? தெரியாது. அதாவது ரொம்ப பேசிக்கா ஒரு விஷயம் தாங்க. இந்த எல்லா தென்னிந்திய மொழிகளுக்கும் ஒரு தாய்மொழி இருக்கணும். அதை இவங்க என்ன சொல்றாங்கன்னா புரோட்டோ திராவிடன் மொழி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தாய்மொழியிலிருந்து ஒரு மொழிகள் உருவாகுதுன்னா அந்த தாய்மொழி செத்து போயிடும். அதனா பாக்டீரியாவா? ஒரு பாக்டீரியால இருந்து ரெண்டு டாட்டர் செல் வந்தோடனே அந்த பாக்டீரியா காணா போறதுக்கு எப்படியும் அந்த தாய்மொழியில இருந்து சில சொற்கள் வந்தாலும் அந்த மொழி இந்த சொல்லோடு சேர்ந்து இருக்கணும்ல. அந்த மொழி எது? அப்ப தென்னிந்திய மொழியில ஏதாவது ஒன்னாதான் இருக்கும். அது எதுனா எந்த மொழி அந்த மூலத்தோடு பொருந்துகிற ஆற்றல் இருக்கிறதாக இருக்கிறதோ அந்த மொழி தான் அந்த புரோட்டோ திராவிடன் மொழி என்றால், நீங்க இருக்கிற இந்த எல்லா மொழியை விடவும் தமிழ் மொழி தான் அந்த வேர் மொழியோடு பொருந்துகிறது. ஏன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க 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 வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தெலுங்குல மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கன்னடத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா மலையாளத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தமிழிலே வட சொல்ல எடுத்துட்டாலும் தமிழ் நிற்கும். அப்ப அதுதான் என்ன உதாரணம்னா, இந்த மொத்த தென்னிந்திய மொழிகளுக்கும் தமிழ் தான் வேர் மொழி என்பதற்கு அதுதான் சான்று. அப்புறம் ரெண்டாவது, ஒரு மொழி ரொம்ப பழமையானதுக்கு இன்னொன்னு வட்டார சொற்கள் அந்த மொழியில இருக்கணும். இப்ப நீங்க தமிழுடைய சிறப்பு பாருங்களேன். நம்ம ஒரு மொழி தான் சொல்றோம், தமிழ் தான் சொல்றோம். ஆனா மதுரையில பேசுற தமிழுக்கும் நெல்லையில பேசுற தமிழுக்கும் சென்னையில பேசுற தமிழுக்கும் குமரியில பேசுற தமிழுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இந்த இந்த வட்டார மொழிகளுக்குள்ளேயும் தமிழ் எவ்வளவு ஆழமாக இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். இப்ப மதுரை போனீங்கன்னா நம்ம இங்க மெதுவா பொறுமையா அப்படின்னா மதுரையில என்ன சொல்லுவாங்க? பைய பைய போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானசம்பந்தர் வாழ்ந்த காலத்தில் ஞானசம்பந்தர் இருந்த குடிலுக்கு தீ வைத்த போது ஞானசம்பந்தர் தேவாரம் பாடுகிறார், பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுங்கிறார். பொறுமையா போய் இந்த நெருப்பு எனக்கு வச்ச பாண்டியனுக்கு போட்டோங்கிறார். அப்போ ஞானசம்பந்தன் பேசிய பையேங்கிற தமிழ் சொல்லை இன்றைக்கு காப்பாற்றி வைத்திருக்கிறது மதுரை மக்கள். அப்போ இந்த வட்டார மொழிகளுக்குள்ளேயும் இன்னும் இந்த தமிழ் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானதுங்கிறத பார்க்கும்போது தமிழ்தான் தென்னிந்திய மொழிகளுக்கு, நான் இன்னும் சொல்றேன், தென்னிந்திய மொழின்னு சொல்றது கூட கம்மி, உலக மொழிகளுக்கே கூட தமிழ்தான் தாயாக நிற்கிறது. இதை நான் சொல்லல. ஆனால் எங்கள் மொழியில் தேவநேய பாவாணர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், பிரெஞ்சு என்று பல மொழிகள் தெரியும். அவர் ஆய்ந்து சொன்னார், வேர்ச்சொல் கட்டுரை கொடுத்தார். அவர் சொல்றார்,